பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இப்படி இல்லாமல் உறவு முறையை பயன்படுத்துவாங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் இது. என்னன்னா, பெரிய வசதியாக இருக்கிற ஒரு பொண்ணு, பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு பொண்ணு, விவாகரத்தான ஒருவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்குது. இவங்களுக்கு மூணு வயசுல ஒரு பையன் இருக்கிறான். மகன் பிறந்ததும் கணவரோட நடவடிக்கைகளை சரியில்லை. இந்த பொண்ணு என்னன்னு கணவரை ஃபாலோ பண்ணி பார்த்ததுல கணவருக்கு வேறொரு பொண்ணுடன் தவறான தொடர்பு இருக்கிறது இந்த பொண்ணுக்கு தெரிய வருது. இந்த வசதியான பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு முன்னால இருந்து பதினஞ்சு வருஷமா தொடர்புல இருக்காரு அந்த பொண்ணு கூட. அந்த பொண்ணுக்கு பதினாலு வயசுல ஒரு பையன், பன்னெண்டு வயசுல ஒரு பையனு, ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. இந்த வசதியான பொண்ணுக்கு இதுவே பேரதிர்ச்சி. ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி இன்னொரு பேரதிர்ச்சி என்னன்னா, அவர் தொடர்புல இருக்கிற பொண்ணு யாருன்னா விவாகரத்து செய்த முன்னாள் மனைவியோட தான் தொடர்புல இருக்காரு. அந்த ரெண்டு பசங்களும் இவரோட பசங்க தான். இந்த வசதியான பொண்ணுகிட்ட இருக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பொண்ணோட சொத்தெல்லாம் வெளியில போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கணவன் மனைவி ரெண்டு பேருமே பிளான் பண்ணி உண்மையாகவே விவாகரத்து பண்ணிட்டு, விவாகரத்து செஞ்ச ரெண்டு பேருமே தொடர்புல இருந்துக்கிட்டு அந்த வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக குழந்தையையும் பெற்றுக்கிட்டாரு இவரு. இதெல்லாம் தெரிஞ்ச வசதியான பொண்ணு நம்ம வாழ்க்கையில் நடந்தது நடந்துருச்சு, பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணாம காதலிச்ச கணவரை விவாகரத்து செய்யாம விலக்கி விட்டுட்டு தன்னோட மூணு வயசு மகனோட வாழ்ந்துட்டு வராங்க அந்த வசதியான பொண்ணு.